இறைவனுக்கு அருகம்புல்ல தான் சாத்தனமா, சாமானியமான பிற புல் வகைகளை சாற்றக்கூடாது என்கிறார்களே, அதுக்கு மாத்திரம் உண்டான தனி சிறப்பு என்ன? அருகம்புல் சரீரத்துக்கு சமஸ்த உஷ்ண தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி அருகம்புல் படர்றதுனால கட் பண்ணி கட் பண்ணி அதை எந்த பக்கத்தில் எடுத்தாலும் திருப்பி வளர்ந்துக்கும் அது. அதை மாதிரி நம்மளுடைய வம்சம் விரிந்து பறந்து கால் ஊன்றி சென்று கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்துலையும் இடையீடு அற்று விடக்கூடாது. ஒரு வம்சம் அற்று போச்சுன்னா குழந்தை இல்லைன்னா அந்த அதோட அந்த அவனோட அந்த தன்மையை அழிஞ்சு போயிடும், ஒரு வம்சம் அழிஞ்சு போயிடும். அதனால் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற தத்துவத்துக்காகவும் அருகம்புல்லை பயன்படுத்துகிறா. அனலாசுரன் அப்படின்னு ஒரு அசுரனை முழுங்கினார். அதனால் அவருக்கு வெப்பம் ஜாஸ்தியாக போச்சு. அந்த வெப்பத்தை குளிர்ச்சி செய்யப்படுத்துவதற்காக, வெப்பத்திற்கு வெப்பம் குளிர்ச்சி, அந்த மாதிரி குளிர்ச்சி செய்யப்படுவதற்காக அவருடைய தலையில் அருகம்புல்லை சாத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல்லை மாலையாக சாற்ற சொல்லியிருக்கா, தவிர உணவாக நைவேத்தியம் பண்ண சொல்லலை. நந்திங்கிறவர் மாடு இல்லை, அதனால். ஆனால் அதே சமயத்தில் அவருக்கும் அருகம்புல் மாலை ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கு. பிரதோஷ காலத்தில் அருகம்புல் மாலை சாத்தினா நந்திக்கு ரொம்ப விசேஷம் சொல்லியிருக்கு. அது ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஞானிகள் குண்டலினி இந்த மாதிரி பிரம்மச்சரிய அபியாசம் பண்ணுறவாளுக்கு அருகம்புல் வச்சு ஸ்நானம் பண்ண சொல்லியிருக்கா, பாப நிவர்த்தின்னு. அந்த மாதிரி அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கொள்கைகளை அப்படியே பின்பற்றுவதற்காகவும் அதை சொல்லி இருக்கிறார்கள். அதனால் மிகு பொருள் சோதி தன்னை மிக்கு சோதிக்க வேண்டாம். இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இந்த காரணம் இருக்குது. உஷ்ணத்தை தணிக்கும், வம்சத்தை வளர்க்கக்கூடிய அந்த பண்பை பயன்படுத்தியிருக்கலாம். அதே மாதிரி குண்டலினி சக்தியை எழுப்புறது அப்படிங்கிறது ஒரு விதமான நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றல், அதை எழுப்புறதுக்கு அதுலேருந்து ஒரு சக்தி இருக்குன்னு சொல்கிறா. அந்த அந்த தன்மைக்காகவும் அந்த அருகம்புல்லை பயன்படுத்தியிருக்கா.